Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த ஷார்ட் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா வந்து Mildura, விக்டோரியா ஸ்டேட்டோடைய பார்டரில் இருக்கிற Mildura பற்றி தான் பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து ஒரு மோட்டலில் வந்து ரூம் எடுத்து தங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அங்கே இருக்கிற Mildura ஷாப்பிங் சென்டர், அப்புறம் வந்து Mildura எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சுற்றி பார்க்கலாம்னு சொல்லி சுற்றி பார்த்தோம். ரொம்ப நல்லாவே இருந்ததுங்க. சூப்பராக இருந்தது. எல்லாமே வந்து ஆல்மோஸ்ட் மெல்பர்ன் போல தான் இருக்குது, ஒரு சிட்டி போல தான் இருக்குது. பட் இங்கே பெரிய பெரிய பில்டிங்லாம் இல்லை. பட்டு ஆல் ஓவர் சூப்பராக இருந்ததுங்க. நாங்கள் ஒன் டே வந்து கம்ப்ளீட் டே மில்டுராவில் ஸ்பெண்ட் பண்ணோம். ரொம்ப இடங்களை சுற்றி பார்த்தோம். நீங்கள் வந்து அதனுடைய ஃபுல் இன்ஃபர்மேஷன் வந்து இந்த ஷார்ட் வீடியோவில் வந்து நான் லிங்க் பண்ணியிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பெரிய வீடியோடைய லிங்க்கையும் வந்து நான் இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த ஷார்ட்டில் நீங்கள் போயிட்டு கிளிக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் அந்த மில்டுராவில் ஒன் டே ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து நான் என்னுடைய ஃப்ரெண்டு வந்து அதுக்கடுத்து வந்து Mildura முடிஞ்சதுக்கப்புறம் வந்து NSW border start ஆகுதுங்க. NSW பார்டரில் வந்து ஒரு பெரிய ஃபார்ம் ஹவுஸ் வந்து வாங்கி அங்கே வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காருங்க. ஆல்மோஸ்ட் ஒரு 30 ஏக்கர் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காருங்க. அதில் வந்து என்னென்னா ஒரு திராட்சை, அதுக்கப்புறம் வந்து ஆரஞ்சு, அது போலலாம் வந்து போட்டு பண்ணிகிட்ருக்காருங்க. ரொம்ப நல்லாவே இருந்தது. அதை கூட நீங்கள் இந்த பிக் வீடியோவில் பார்ப்பீங்க. அப்புறம் வந்து இங்கே மில்டுராவில் என்னென்னு பார்க்க போனால் வந்து ஆல்மோஸ்ட் வந்து நம்ம மெல்பர்னில் வந்து அந்த டிஎஃப்ஓவில் என்னென்னலாம் பார்த்தோமோ அதேமாரி similar kind of the shops தாங்க இருந்தது. இந்த கார்னர், அதுக்கப்புறம் வந்து இந்த ஷூ ஷாப்ஸு, அப்புறம் வுல்வாட்ஸு, ஹெல்டி, அது போல் ஷாப்ஸ் தாங்க இருந்தது. பார்க்கறதுக்கு நல்லா இருந்ததுங்க. நீங்கள் இப்போ ரைட் நோ பார்த்துட்ருக்கீங்க, அதாங்க வந்து என்னுடைய ஃப்ரெண்டோடைய வீடுங்க. அது வந்து NSW பார்டரில் இருக்குது. சூப்பராக இருந்ததுங்க. இது வந்து அவருடைய வச்சிட்ருக்க அந்த மிஷினரி ஷாப்புங்க. அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாமே வந்து அவரே ஓனாக வச்சுருக்காரு. அவர் வந்து ஆட்கள்லாம் எதுவுமே வந்து யூஸ் பண்ணாமல் அவரே எல்லா ரிப்பேர் பார்த்துட்ருக்காருங்க. எல்லாமே என்ன மேன் பவர் அங்கே அதிகம். இங்கே பாருங்கள், நீங்கள் பார்க்கும்போது இந்த திராட்சை வந்து ஜஸ்ட்டு சாப்பிட்ற திராட்சை கிடையாதுங்க. இது வந்து வைனரி திராட்சை. இந்த திராட்சையிலேருந்து வைன்ஸ் தயாரிக்கிறாங்க. அது அப்போ தாங்க வந்து எல்லாம் விட்டு துளுக்குது. இப்போ தான் சீசன் ஸ்டார்ட் ஆகுது. ஆல்மோஸ்ட் இது வந்து ஒரு 6 மந்த்து ப்ராசஸில் இருக்கும். நெக்ஸ்ட் ஸ்டேஜில் எப்போனா செப்டம்பரில் ஸ்டார்ட் ஆகி நெக்ஸ்ட் இயர் ஏப்ரல் போல் அறுவடை பண்ணிவிடுவாங்க. அந்த 1 இயர் தாங்க பயிர் வைப்பாங்க. 6 மந்த்து பயிர் வைப்பாங்க. 6 மந்த்து வந்து ஃப்ரீயாக விட்டுருவாங்க கழனியை. சூப்பராக இருக்குங்க. நம்ம ஊர் மாதிரி எப்பயுமே ரெகுலராக பயிர் வைக்கிற மாதிரி கான்செப்ட்லாம் கிடையாதுங்க. நல்லா இருந்ததுங்க. பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். என் வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் சொல்லுங்கள். அப்புறம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கண்டிப்பாக என்னுடைய சேனலை. இது போல் நல்ல வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திப்போம். இந்த வீடியோடைய ஃபுல் லிங்க் வந்து இந்த ஷார்ட்ஸில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக மறக்காமல் போய் பாருங்கள். Thank you, bye.